நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயம் இருக்கிறோம் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சீரக சம்பா நடவு பண்ணியிருக்கிறாங்க இந்த சீரக சம்பா பார்த்தீங்கன்னா மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த ரகங்க இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுங்க முன்னோர்கள் எல்லாருமே அறிவியல் பூர்வமாக தான் சொன்னாங்க இந்த பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் விவசாயிகள் மத்தியில் ஆகி போச்சுங்க என்னென்னா நம்ம மண் வந்து உயிரோட்டமாக இருந்த மண்ணை கண்ட கண்ட கன்றாவி எல்லாம் இந்த ரசாயன உரத்தை கொண்டு வந்து மண்ணுக்குள்ளே போட்டுங்க மண்ணு போட முடியும் மண் புழு இறந்துருச்சுங்க மண் செத்து போச்சு மண்ணு மலடாய் போச்சு மண் மலடானதுனால தான் இன்னைக்கு வந்து விளைச்சல் வராமல் போகிறதுக்கான காரணம்ங்க அது இன்னைக்கு ம விவசாயிகளுக்கு வந்து இன்னும் அது தெரிய மாட்டேங்குதுங்க அது புரியாமல் தான் இன்னும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து ரசாயன உரங்கள்ட்டு கண்ட கருமாந்தரத்தை எல்லாம் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செலவுகள் கூட்டிக்கிட்டே இருக்குங்க வரவு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும் செலவு ஒரு பக்கம் கூடிக்கிட்டு இருக்கும் அப்ப என்ன ஆகுங்க கடைசியில அந்த வெள்ளாம எடுத்து பாக்கில அப்ப அந்த வெள்ளாம நட்டம் விவசாயத்துல ஒண்ணுமே இல்ல லாஸ் அப்படின்னு சொல்றாங்க அது வந்து தவறான கருத்துங்க விவசாயத்தில் நட்டம்ங்கிறது என்றைக்கும் கிடையாதுங்க நட்டமே ஆகாதுங்க என்ன அதுக்கு வந்து கால சூழ்நிலையில் வந்து சீதோஷ் நிலையில் ஒத்து வந்ததுன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அது ஒரு சில இந்த நெற்பயிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பருவமழை காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த புயல் மலை வந்து அந்த பயிரில் வந்து அந்த புடையாக இருக்கிறப்ப அந்த பூ வர்றப்ப மழை பெஞ்சு இதாச்சுன்னா மட்டும்தான் அந்த பூ கழுவிக்கிட்டு போயிடுங்க தான் ஈல்டு வைஸ் வந்து குறையுங்க அதனால என்ன லாஸ் ஆகுமா தவிர மற்றபடி இதில் ஒன்றும் எந்த லாஸ்ன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க அது வந்து முறையாக செட்யூலாக பண்ணோம்னா பண்ணோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்குதுங்க ஏன்னா நான்லாம் இயற்கை விவசாயத்தில் தான் இன்னைக்கு வந்து தண்ணீரை அடைஞ்சிருக்கிறேங்க அது சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க இவன் பைத்தியகாரன் ஊர் நாற்று வச்சு நட்டுட்டு இருக்கான் இயற்கை விவசாயங்கிறான் இதெல்லாம் லாபம் இல்லாத ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க அது முற்றிலும் தவறான கருத்துங்க குறிப்பா பார்த்தா இந்த சீரக சம்பாவை சொல்லியே ஆகணுங்க ஏன்னா இந்த சீரக சம்பா பாத்தீங்கன்னா நம்மளை வந்து நோய் வராம காக்கக்கூடிய அரிசின்னா முதல் அரிசி நம்ம அந்த சீரக சம்பாதானங்க இன்னைக்கு எல்லாருமே வந்து பல்கலைக்கழக ரகங்களை வந்து சாப்பிட்டுக்கிட்டுங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ப்ரெஷர் இல்லாத நபர் இருக்க மாட்டாங்க சுகர் இல்லாத நபர் இருக்க மாட்டாங்க இப்படிதான் இன்னைக்கு இருக்காங்க ஒரு நல்லது கெட்டது எங்க போனீங்கன்னாலும் இன்னைக்கு வந்து கேட்கறது வந்து நலம் விசாரிக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து எப்ப புள்ள பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டியே பேரம் பேத்தி எடுத்துட்டியே ஈது பேத்தெல்லாம் நல்லா இருக்காங்களா பொண்ணு பையனுக்கெல்லாம் என்ன காடெல்லாம் விட்டியா எல்லாம் சொத்து பத்தெல்லாம் பிரித்து கொடுத்துட்டியா தான் வந்து முன்னோர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு அது காலப்போக்கில் என்ன ஆகி இந்த நாகரீகங்கிற போர்வியில இந்த ரசாயன விவசாயம் வந்ததுக்கு அப்புறங்க பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து நோயாளி ஆகி ஆகிட்டாங்க அது காரணம் என்னென்னா இந்த ரசாயன உரம் தான் இந்த ரசாயன உரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான் மனிதனுக்கு இத்தனை நோய் வந்ததுக்கான காரணம்ங்க வந்து எல்லாத்துக்கும் சுகர் வந்துருச்சு பட்டை தீட்டப்பட்ட அரிசினால சுகர் வந்துருச்சு அப்புறம் ஒரு மாத்திரை ஒரு வியாதிக்கு ஒரு மாத்திரை போட்டால் அதுக்கு ஒரு துணை மாத்திரை போடணும் அதுக்கு ஒரு பக்க வியாதி வரும் இல்லைங்களா அது மாதிரி தான் அதனால இந்த சீரக சம்பாவை சாப்பிட்டோம்னா நோயே வராதுங்க ஏன்னா இது ஆணித்தரமா நான் சொல்றேன் இது அரிசிகளின் ராஜாங்குது சீரக சம்பா ஏன்னா அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது என்ன நான் இது உணர்ந்தேன் நான் சாப்பிட்டு உணர்ந்தேன் இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கிட்னி ப்ராப்ளங்க உப்பு சத்து அதிகமான இன்னைக்கு வந்து டயாலிஸ் பண்ணுறாங்க அப்போ டயாலிஸ் பண்ணையில என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய ஆயுள் காலம் குறையுதுங்க அப்போ இதுக்கு எல்லாமே என்ன பண்ணுறாங்க இந்த அவங்களுடைய உணவு வந்து பாரம்பரிய ரகங்களை கட் பண்ணிட்டு இந்த பொன்னி ஐயாயிரம் முப்பத்தாறு இது மாதிரி ரகங்களை எல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம பாரம்பரிய ரகங்களை அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய ஆயுள் காலம் நீடிக்குதுங்க ரீசார்ஜ் பண்றோம் அதுதான் இப்ப நான் சொல்றேங்க விவசாயிகளுக்கு ஏன்னா நான் அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கிறேன் ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு இந்த தொந்தரவு இருக்குது எங்க அப்பாவுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அவருக்கு பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரு இயற்கை முறையில் விளைவிச்ச ரகங்கள் அரிசியில் தான் கொடுத்துட்டு இருந்தேன் அப்பா அது இயற்கை முறையில விளைவிச்ச அரிசின்னா பொன்னின்னு சொல்லக்கூடிய ஆந்திரா பொன்னிங்கிற பிபிடி ரகங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் ஆனால் அவர் கொடுக்கீல மருத்துவமனைக்கு போய் டாக்டர்கிட்ட பாக்கிலுமே பார்த்திங்கன்னா அவங்க மாத்திரை தான் இன்க்ரீஸ் இருக்குமே தவிர அவரோட அந்த உப்பு சத்து குறைவே இல்லைங்க அப்புறம் இதை நான் சொன்னதுக்கு எனக்கு எங்கள் அப்பாவுக்குமே வாதம் பயங்கரமாக வந்துருச்சு அப்புறம் நான் சொல்லி கடைசியில் வந்து இது வந்து சீரக சம்பா எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுத்து இதை வந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலர் உணவு எங்கள் அப்பாவுக்கு சீரக சம்பா நான் கொடுத்தேன் இதை கொடுத்துட்டுங்க அப்புறம் பாரம்பரிய ரகங்களில் தூயமல்லி கருப்பு கவுனி இதை வந்து இட்லி தோசைக்காக இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஆட்டி அவங்க உளுந்து வந்து இயற்கை முறையில் விளைவச்ச உளுந்து எங்கள் தோட்டத்தில் விளைவிச்ச உளுந்து தான் கொடுத்து அவங்களுக்கு வந்து ரெகுலர் உணவுக்கு நான் கொடுத்தேங்க காலையில் இட்லி இட்லியாக இருந்தாலும் சரி நைட்டு தோசை பகலில் ஒரு வேலை உணவு சீரக சம்பா இது வந்து சாப்பாடுனா ரெண்டு நேரம் சீரக சம்பா இது மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இதை சாப்பிட்டுருக்கு இருக்க என்னாச்சுன்னாங்க இப்போ அந்த உப்பு அளவு குறைஞ்சி வந்துருச்சுங்க ஏன்னா டயாலிஸ் பண்ணக்கூடிய போகக்கூடிய இருந்த நபரை இன்னைக்கு உப்பு சத்து ரெண்டு பாயிண்ட்டு கொண்டு வந்து நிறுத்தி இன்னைக்கு கிட்னி அவரோட கிட்னி ஃபங்க்ஷன் ஆகிற சூழ்நிலைக்கு உருவாக்கிட்டாங்க அதுக்கு காரணம் நம்ம பாரம்பரிய ரகங்கள் உணவு தான் இந்த சீரக சம்பாங்க அதே மாதிரி காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா இயற்கையான காய்கறிகள் என்னோட தோட்டத்தில் விளைவிக்கக்கூடிய பாரம்பரிய ரகங்களை வந்து காய்கறிகளையும் அவருக்கு கொடுத்தாங்க மீனா சுரக்காய் பீர்க்கங்காய் புடலங்காய் இதையெல்லாம் வெண்டைக்காய் இதையெல்லாம் குடுக்கில நஞ்சு இல்லாத உணவு கொடுக்கல அவங்களுடைய கிட்னி வந்து ஃபங்க்ஷன் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ எல்லா விவசாயிகளுமே ஒரு விவசாயம் செய்யறவங்களா இருந்தாலும் சரி விவசாயம் இல்லாத நுகர்வோராக இருந்தாலும் சரிங்க நீங்க என்ன பண்ணணும் நீங்க பாரம்பரிய ரகங்களை எந்த உங்க பகுதியில எந்த விவசாயி இயற்கை முறையில் உற்பத்தி பண்றாங்களோ கிட்ட அந்த சீரக சம்பாவை கட்டாயம் வாங்கி சாப்பிடுங்க உங்களுடைய ஆயுள் காலம் நீட்டிக்கப்படுங்க அதுதான் ரீசார்ஜ் செய்யப்படுங்க இதை வந்து நான் ஆணித்தரமா நான் சொல்றேன் ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய விவசாயிகள் வந்து ஏமாறுறாங்க ஏன்னா ஒரு எப்படி சொல்றது இன்னைக்கு வந்து புதுசு புதுசாக ஒரு யூடியூப்ல வந்து கரைசல்லாம் பண்ணிக்கிட்டு சாணக்கரைசல் சாணப்பாசி கரைசல் இது மாதிரி எல்லாம் போட்டு கண்ணா பின்னான்னு விவசாயிகளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் சாணப்பாசி கரைசல்கிறது நம்மால் ஐயாவே சொல்லிட்டாருங்க அந்த காலத்துல சாணம் கோமயம் வெள்ளம் பயிர் மாவு இதை சொல்லியிருக்காருங்க இதுதான் நம்மால் ஐயா சொன்ன மந்திரம் இதை வந்து இன்றைக்கி புதுசாக வந்து சாணக்கரைசல் சாணப்பாசி கரைசல்னு வியாபாரம் பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க மக்கள் அது தெரியாமல் போய் அதை உளுந்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு என்னென்னா எங்கிட்ட வந்து ஆலோசனை கேட்ட விவசாயில் ஒரு சென்ட்ரல் மீடியாவில் மத்திய அரசாங்கம் வளர்க்கக்கூடிய ஒரு ரகம் அந்த ரகங்க அந்த அரளிச்செடிங்க அந்த வளர்க்க வழக்க இன்னைக்கு சாணக்கரைசல் சாணப்பாசி கரைசல்னு விவசாயிகளை ஏமாத்தி வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அதனால விவசாயிகளே தயவு செஞ்சு ஏமாறாதீங்க ஏன்னா மத்திய அரசு சென்ட்ரல் மீடியாவில் ரோட்ல வச்சிருக்குன்னா அதுக்கு எந்த பராமரிப்புமே தேவையில்லை அப்ப வந்து அது இயற்கையான சூழல்ல வரக்கூடிய ஒரு ரகம் அப்ப அதுக்கு வந்து எந்த இடுபொருளும் தேவையில்லை அதுக்கு பூச்சி தாக்குதலும் இருக்காது அப்படின்னு தான் அது சென்ட்ரல் மீடியாவுல வச்சிருந்தாங்க ஒரு அரை செடியை மல்லிப்பூ வளர்த்த தெரியாத ஒருத்தன்லாம் வந்து எங்கிட்ட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி வந்து நான் பயிற்சியாளர் விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விவசாயிகளை ஏமாற்றிட்டு பண்ணிட்டுருக்கேன் அதனால் விவசாயிகளே இன்னைக்கு நிறைய யூடியூப்பில் மக்கள் வந்து விழிப்புணர்வு ஆகிட்டாங்க என்ன இதெல்லாம் நான் யூடியூப்பில் போட தெரிஞ்சு எல்லாரையும் எங்கிட்ட கூப்பிட்டு கேட்டு இப்போ நிறைய விவசாயிகள் பயிற்சிங்கிறத விட்டுட்டாங்க பயிற்சின்னு என்ன போகிறத நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப சந்தோஷம் விவசாயிகளே நீங்கள் ஏமாறாதீங்க ஏமாத்திரவை ஏமாற இருக்குதுன்னு ஏமாத்தம் இருக்குதான் இருப்பான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் அதே மாதிரி தான் உண்மையாகிப்போம் போச்சுங்க அதனால இப்போவும் வந்து அது சாண பாசிக்கிறசல் அப்படின்னு சொல்லி நம்ம பிரைம் மினிஸ்டர் நாங்க அதை கொண்டு போய் சேர்த்துறோம் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறோம்லாம் ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு அதை வந்து கொடுத்துருக்கன்னு சொல்றாங்க இது வந்து பிரைம் மினிஸ்டருக்கே தெரியும் ஏன்னா நம்மால் ஒரு ஐயா சொன்னது அது ஆரம்பத்திலேயே விவசாயிகளோட மந்திரம் சாணம் கோமியம் வெள்ளம் பயிர்மாவு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க இது புதுசா ஒண்ணும் கிடையாதுங்க இது தொன்று நம்ம ஆதி காலம் முதல இருக்கிற விவசாயம் தான் இது அதனால வந்து இந்த இதை புரிஞ்சுக்கிட்டா விவசாயியில யாரும் எங்கேயும் பயிற்சிக்கு போக மாட்டீங்க உங்களுக்கான இடுபொருளை நீங்களே தயார் பண்ணிக்கலாம் இதுதான் ஒரு சிம்பிளான இதுங்க நான் உங்களுக்கு சொல்றது அதனால இனிமேல் தயவு செஞ்சு பயிற்சின்னு போய் யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க ஏன்னா முன்னோடி ஏமாந்த ஏமாற்றப்பட்ட விவசாயிகள் ஏமாந்த விவசாயிகள்லாம் என்கிட்ட தொடர்புகள் இருக்காங்க அதை வந்து கூடிய விரைவில் அதை அதை நம்ம வந்து வீடியோ போடுவோம் முன்னா முன்னோடி விவசாயிகள்லாம் அணு வந்து நம்ம காணொலியில் வந்து நம்ம கண்டிப்பாக அது கூடிய விரைவில் போடுவோம் ஏன்னா என்கிட்ட எல்லாருமே தொடர்புகள் இருக்கிறாங்க அதுக்கான பதிவுகள் எல்லாமே கூடிய விரைவில் வரும் இது ஏமாந்த விவசாயிகள்லாம் அந்த ஏமாற்றப்பட்ட ஒரு ஏமாற்று நோக்கி படையெடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு நாற்று மூணு நாற்று வச்ச நட்ட சீரக சம்பா இப்போ எத்தனை தூர் இருக்குதுங்கிறத நம்ம காமிச்சிருவோங்க பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு ப பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தூர் வந்திருக்குதுங்க இது வந்து சிறப்பானதுங்க ஏன்னா நம்ம ஒற்றை நாட்டு முறையில் ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி வச்சு தான் நட்டுருக்குறோம் இது வந்து நல்ல காத்தோட்டம் உள்ளதுங்க அதனால வந்து இயற்கை விவசாயம் சிறப்பாக செய்யலாங்க இயற்கை விவசாயங்கிறது மிக மிக எளியதுங்க அதனால வந்து இன்னைக்கு எல்லாருமே இயற்கை விவசாயம் வந்து ரொம்ப சிரமம் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அது விவசாயிகளே அது முற்றிலும் தவறான கருத்து அதனால இயற்கை விவசாயமே சிறந்த விவசாயம் ஏன்னா நம்ம முன்னோர்கள் தான் செஞ்சாங்க அதை விட்டுட்டு நம்ம வந்ததுனால தான் இன்னைக்கு இத்தனை நோய் நொடிகளுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அதனால விவசாயிகள் வந்து இதை முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் இயற்கை விவசாயம் செய்யலாம் நீங்க ஆரோக்கியமாக வாழலாம் உங்களுடைய தலைமுறை நல்லா இருக்கும் அதனால நம்மளுடைய நோக்கமே வந்து எல்லாருத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும் எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழங்கிறதா என்னோட நோக்கம் அந்த நோக்கத்தை சிறப்பாகவும் செம்மையாகவும் செஞ்சுட்டு இருக்கிறேன் அதனால எல்லாருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி உள்ளவாங்க எல்லாத்துக்கும் எல்லா விவசாயிகளும் நஞ்சில்லாத உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணி கொடுங்க எல்லாரும் நலமோடும் மலமோடும் வாழ்வோங்க நன்றிங்க